ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொலியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வார வார்த்தைகளை கொண்டு கதை செயல்பாடு மற்றும் எழுதும் பயிற்சித்தாள்களுடன் குழந்தைகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்த பயிற்சித்தாளை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படங்களை பிரதமின் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அடுத்ததாக பட்டாம்பூச்சி பறந்தது என்ற பாடலை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று குழந்தைகளுடன் சைகையில் பாடலை பாடி காட்டுங்கள். அதுவரை காணொலியை இடைநிறுத்தவும்.
பட்டம்பூச்சி பட்டம்பூச்சி நிக்க முடியல, பட்டம்பூச்சி பட்டம்பூச்சி நிக்க முடியல, பஸ்ஸுக்குள்ள பஸ்ஸுக்குள்ள இடமே இல்ல. பட்டம்பூச்சி கோபம் வந்து அழ தொடங்குச்சு, பட்டம்பூச்சி கோபம் வந்து அழ தொடங்குச்சு. டிரைவர் அதை பார்த்து அருகில் வர சொன்னார், டிரைவர் அதை பார்த்து அருகில் வர சொன்னார். டிரைவர் மனம் என்னவென்று புரிந்து கொண்டது, டிரைவர் மனம் என்னவென்று புரிந்து கொண்டது. வீடு ஏதோ வந்து விட்டது, வீடு ஏதோ வந்து விட்டது.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
விளையாட்டின் மூலம் எண்ணுதல் செயல்பாட்டை எளிய முறையில் குழந்தைகளுக்கு விளக்கும் போது உடனடி புரிதல் ஏற்படுகிறது. குழந்தைகளை ரொட்டியை எண்ணி ஒரு தட்டில் பரிமாறச் சொல்வது, உலர்ந்த துணிகளை எண்ணுவது போன்ற வீட்டு வேலைகளை செய்யும் போது இந்த செயலை செய்யலாம். இந்த காணொலியின் உதவியுடன் நாம் வேறு என்ன செய்யலாம் என்பதை புரிந்து கொள்வோம் வாருங்கள்.
ஹரி, நேத்திக்கு நம்ம என்ன நம்பர் படிச்சோம்? 4. ஞாபகம் இருக்கா?
4.
ஆமா, 4. போய் 4 கிண்ணம் எடுத்துட்டு வாங்க. Very good. இப்போ அடுத்த 2 புது கிண்ணம் வாங்கினோம் இல்லையா, அதை எடுத்துட்டு வாங்க. எங்க கிண்ணத்தை எண்ணி சொல்லுங்க.
1 2 3 4.
4 தக்காளி பழம் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். இது எத்தனை?
1 2 3 4.
இப்போ 4 வெங்காயம் எண்ணி எடுத்துட்டு வரியா?
4.
1 2 3 4.
ஆ, very good. 4 இருக்கா?
ஆமா.
ஹரி, இப்ப போய் இன்னும் 2 கிண்ணம் எடுத்துட்டு வரீங்களா?
1 2.
எத்தனை கிண்ணம் எடுத்துட்டு வந்தீங்க?
1 2.
வெரி குட் தங்கம்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம்.
இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
தாய்மார்களுடன் கலந்து பேசுவோம். கடந்த 2 நாட்களில் என்னென்ன உணவு சாப்பிட்டோம்? உணவிலிருந்து நாம் பெறும் சத்துக்கள் என்னென்ன? இங்கே காட்டப்பட்டுள்ள படத்திலிருந்து எந்தெந்த உணவுப் பொருளை எந்த அளவில் சாப்பிடுவதால் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
ஒரு பொருளின் நீளத்தை எப்படி கணக்கிடுவது அல்லது அளவிடுவது என்று அறிந்து கொள்ள வீட்டிலுள்ள மேஜை, டிவி, அலமாரி, கண்ணாடி போன்ற பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜான் என்றால் கட்டை விரலின் நுனியிலிருந்து சுண்டு விரல் நுனி வரை விரியும் தூரம். இந்த வழியில் பொருட்கள் எவ்வளவு நீளமாக உள்ளன என்பதை அளவிட குழந்தைகளிடம் கேளுங்கள். மேலும் வீட்டில் குழந்தைகளுடன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள படங்கள் மற்றும் எழுத்துக்களை பொருத்துதல் பயிற்சித்தாளை பூர்த்தி செய்யவும். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.